அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ப்ரீபெய்டு ஆட்டோ இயக்குவதற்காக எங்களுக்கு இருநூத்தி ஐம்பது கார்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பதிவு செய்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அந்த கார்டுகளை வழங்கியிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் மிக விரைவிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு பெரிய நிகழ்வை நடத்த உள்ளார். சுமார் ஐந்தாயிரம் ஓட்டுநர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவசமாக உடல் பரிசோதனையும் அதற்கான அனைத்து மருத்துவத்தையும் ஒரு தனியார் மருத்துவமனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
மைக்கை தூக்குடா. கீழே உக்காந்தாதான் உனக்கு பெஸ்டா இருக்கும்.
அதை துவக்கி வைக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கடந்த ஒன்பது பத்து தேதிகளிலே எங்களுடைய தொழிற்சங்கமான அண்ணா தொழிற்சங்க பேரவை போக்குவரத்து பிரிவும் எங்களோடு இணைந்து பதினாறு சங்கங்கள் இணைந்து ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும், பணியில் உள்ள ஓட்டுநர் நடத்துனர்கள் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய டிஏ நிலுவையை வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான டிஏ நிலுவையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பல முறை கோரிக்கை கொடுத்தும் கோரிக்கையை ஏறெடுத்தும் பார்க்காத இந்த விடியா அரசை கண்டித்து நாங்கள் இரண்டு நாட்கள் வேலை நிறுத்தம் செய்தோம். வேலை நிறுத்தம் நடைபெறும் போது அரசின் தூண்டுதலின் பேரில் ஒரு நபர் உயர் நீதிமன்றத்திலே வழக்கை தொடுத்தார். அந்த வழக்கிலே பொதுநல வழக்கிலே அரசும் சேர்ந்து கொண்டது. அந்த வழக்கிலே மாண்புமிகு நீதியரசர்கள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு உங்களுடைய வேலை நிறுத்தத்தை ஒத்திவையுங்கள், உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை பொங்கலுக்கு பின்பு அரசு நடத்தும் பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டு கேளுங்கள், தவிர்க்கும் பட்சத்திலே நீங்கள் உங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்ற போது அரசு வழக்கறிஞர் குறுக்கிட்டு இது இல்லீகல் ஸ்ட்ரைக் என்றார். மாண்புமிகு நீதி அரசர்கள் இல்லை, உங்களுக்கு இருபது நாளுக்கு முன்ன நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்க சொல்றது வந்து தவறான தகவல், அதனால பேச்சுவார்த்தையில ஒரு தீர்வு காணணும்னு சொன்னாங்க.
ஏத்துடா ஏத்துடா. சூப்பர்ரா.
அவரும் காண்பதாக அதிகாரிகள் எல்லாம் சொல்லிட்டு எங்களுடைய பேச்சுவார்த்தை நடந்த போது எட்டாம் தேதி என்ன நிலைமையில பேச்சுவார்த்தை நின்னதோ அதே நிலையில தான் தொடர்ந்தாங்களே ஒழிய எங்களுடைய எந்த ஒரு கோரிக்கையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஃபர்ஸ்ட் எப்படி புடிச்சாங்க கேளுங்க.
மாண்புமிகு அமைச்சர் சொல்றார், நாங்கள் இரண்டு கோரிக்கையை நிறைவேற்றி விட்டோம். என்ன ரெண்டு கோரிக்கை?
வாரிசுதாரர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு பேருக்கு மேல பதிவு செய்துட்டு வெயிட் பண்றாங்க. ஆனா அவர் கொடுத்திருக்கிறது வெறும் நாற்பத்தி மூணு பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்காரு. மூவாயிரத்தி நானூறு பேர் எங்க, நாற்பத்தி மூணு பேர் எங்க? ஒண்ணு. ரெண்டாவது, ஆட்கள் பற்றாக்குறை. பதினாறாயிரம் ஓட்டுநர் நடத்துனர் இன்னைக்கு காலியாக இருக்குது. உடனடியாக ஆட்களை எடுக்க வேண்டும். அது வந்து நேரடியாக அரசு எடுக்க வேண்டும், கான்ட்ராக்ட் முறையில கொடுக்க கூடாது என்றெல்லாம் நாங்கள் சொன்னோம். அதுக்கு காரணம் சமூக நீதி மீறப்படும். தனியாரிடம் எடுத்து மொத்தமா எடுத்தா சமூக நீதி அந்த இடத்துல அடிபட்டு போயிடும். அது அரசு வந்து முறையாக அரசே வேலைக்கு ஆள் எடுக்க வேண்டும் என்று கோரிய போது ஒரு எட்நூறு பேரை எடுப்பதாக அறிவிப்பு வெளியிட்டு பரீட்சை வச்சு ஒரு வருஷமா காத்திருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வேலை கொடுக்கல. பதினாறாயிரம் பேர் எங்க, எட்நூறு பேர் எங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. உடனடியாக இந்த அரசு பேச்சுவார்த்தையை நடத்தி எங்களுடைய தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய பணப்பயன்களை வழங்கணும். பதினெட்டு பதிமூணு மாசத்துக்கு முன்னாடி பணி ஓய்வு பெற்றவர்கள் இன்றைக்கு எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் ஆட்சி காலத்திலே மிக நிதி நெருக்கடி நிலை கடுமையான இருந்த போது கூட தொழிலாளர்கள் ஓய்வு பெறும் நாளில் அவருக்கு தர வேண்டிய பணப்பயன்களை வழங்கினோம். ஆனால் இந்த ஆட்சி பதிமூன்று மாதத்துக்கு முன்பு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் ஒருவருக்கு கூட பணப்பயனை வழங்கவில்லை. இதையும் நாங்கள் வற்புறுத்தி கேட்டிருக்கின்றோம். இப்படி எங்களுடைய அனைத்து கோரிக்கையிலும் அரசு வருகிற ஆறாம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வந்து வருது. அதுக்கப்புறம் நாங்க பேசுறோம் ஏழாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாம் தேதி பேச்சுவார்த்தை முற்று பெறவில்லை, எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. அதற்குள்ள இந்த அரசு இந்த இடத்துல நான் உங்க கையில சொல்ல வேண்டியது, நாங்கள் வேலை நிறுத்தம் ஏழாம் தேதிக்கு மேல நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா இப்பவே வந்து நம்மளுடைய கோவை மாவட்டத்திலெல்லாம் மண்டலத்திலலாம் டிரைவர் டிரைவருங்களை வந்து லைசன்ஸ் இருக்கவங்களாம் முதல்ல இப்ப பேர் கொடுத்து வைங்கன்னு சொல்லி கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய டிப்போ மேலாளர். ஏன் கண்டிப்பா எதுவுமே நாங்க செய்ய மாட்டோம், தொழிலாளிக்கு வேலை நிறுத்தம் பண்ணாலும் பண்ணுங்க, நாங்க தனியார் அதாவது பிரைவேட்ல இருந்து டிரைவருங்களை எடுத்து தற்காலிகமா எடுத்து நாங்க வண்டி ஓட்டுவோன்ற முறைக்கு இன்னைக்கு அரசு நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த கோர்ட்ல வழக்கு நடக்கும்போது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வேலை நிறுத்தத்துல கலந்து கொள்ளவில்லை, எக்காரணம் கொண்டு பழி வாங்கக்கூடாது, அவங்க மேல் நடவடிக்கை கூடாது என்று கேட்டோம். சரி என்று அங்க வந்து அரசு வழக்கறிஞரும் பதிவு செய்திருக்காங்க, அதை நீதி அரசுகளும் தீர்ப்புலையும் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேச்சுவார்த்தை நடந்தப்போ நம்ம தொழிலாளர் நலத்துறை அலுவலக அதிகாரி முன்னாடி கூட நாங்க சொன்ன பதிவு பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு மதுரை மண்டலத்துல ஒன்பது பேர்களை பணிமாறுதல் செய்திருக்காங்க. இது எந்த விதத்துல நான் ஒன்பது பேர்களை இன்னைக்கு மதுரை மண்டலத்துல பணிமாறுதல். அது மட்டும் இல்லாம ஒரு சில மண்டலங்கள்ல ஆப்ஷன் போடல, ஆனா ஒரு சில மண்டலங்கள்ல எங்களது தொழிலாளர்கள் ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஆப்ஷன் போடுறதுனால என்ன பிரச்சனைனா எதிர்காலத்துல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இதுவெல்லாம் கிடைக்காது. அதனால வந்து இதை வந்து அரசு திரும்ப பெறணும். இல்லை என்றால் வருகிற ஏழாம் தேதி பேச்சுவார்த்தையில சரியான முடிவு வரவில்லை என்றால் இது ஒரு பெரிய போராட்டத்துக்கு வழிவகுக்கும். இந்த பத்திரிகை ஊடக வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, அரசுக்கு உடனடியாக இந்த ஏ போடுறது, டிரான்ஸ்பர் போடுறதெல்லாம் திரும்ப பெற வேண்டும். தவறும் பட்சத்தில் நாங்கள் உடனடியாக நம்முடைய உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கோரிக்கை தொழிலாளர் நலன். இதுல வந்து நாங்க கட்சி பார்க்கல, எதுவும் பார்க்கல, அவங்களுடைய நலனுக்காக நாங்க போராடுறோம். இதுக்கு அனைவரும் ஒத்துழைச்சு இன்னைக்கு ஒன்று ஒன்றுபட்டு போராடுறதுல அரசு வந்து தனியார் டிரைவர்களை வச்சு வண்டியை ஓட்டிட்டு நாங்க நூறு சதவீதம் ஓட்டிட்டோம், தொண்ணூறு சதவீதம் ஓட்டிட்டோம்னு சொல்றது தவறானது. நீங்களே பார்த்தீங்க எத்தனை விபத்து ஏற்பட்டது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசு வந்து முறையாக தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய பணப்பயிர்களை வழங்கி இந்த போக்குவரத்தை சிறப்பான முறையில் நடத்தினால் மட்டுமே பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். நீங்க நீங்க இப்ப பாத்தீங்க, ரெண்டு நாளா படுற கஷ்டம் இந்த கிளாம்பாக்கத்துக்கு அந்த ஆம்னி பஸ் பேருந்து. ஏங்க பஸ் உள்ள வந்துருச்சு, வந்து டிக்கெட் எடுத்திருக்காங்க, அவங்க ஏத்திட்டு போக சொல்ல முடியாதுன்னு சொல்லி வெறும் வண்டியா இருக்கணும். என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணணுமா வேணாமா? எந்த அளவுக்கு பொதுமக்களை இந்த அரசு வந்து வஞ்சிக்குதுன்றது நீங்க பார்த்துருக்கிறீங்க. எங்க தொழிலாளர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எம்டி ஸ்பெஷலாக ஃப்ரீயாக
இன்னைக்கு வந்து நேற்று கடைசியா வந்து எம்டிசி பஸ்ல எல்லாம் ஃப்ரீயா ஏறிட்டு போங்க. ஏங்க இந்த வேலை? ஒழுங்கா அந்த வண்டி இங்க இருந்து காலியா போகுது. சரிப்பா இன்னைக்கு ஒரு நாள் ஏற்றி போங்க, நாளை நேரத்துக்கு ஏத்தாதீங்கன்னு சொல்லலாம்ல.
தனியார் பணம் வாங்கிக்கிறான், நம்ம ஃப்ரீயாக
அந்த அந்த அளவுக்கு வந்து தவறான ஒரு முடிவுகளை இந்த அரசு எடுத்திருக்குது. இதை உடனே திரும்ப பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆட்டோ ஓட்டுநர்.